உழைக்கும் மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இது பேரிடர் தான். வெள்ளம் வந்தாலோ, சுனாமி வந்தாலோ, நெருப்பு மழையோ பொழிந்தாலோ ஒரு பாப்பார குஞ்சு கூட இந்த நாட்டில் பாதிக்கப்படாத அளவிற்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இந்த பார்ப்பன மனநிலை இருக்குது, இந்த மேட்டுக்குடி மனநிலை இருக்குது, அது ஒரு கலிசடையான மனநிலை. அது அவர்களோட பண்பாடு பழக்க வழக்கம் வேறு. அவா அத்திம்பேர் ஆற்றுக்கு போகிறேன், புரியுதுங்களா, வந்துட்டீங்களா அப்படின்றது இதெல்லாம் வந்து தோப்பனார் எங்கெங்கோ என்ன பாஷையில் பேசுகிறாவா, என்ன ஆத்தா அப்ப என்ன பாஷை, என்ன இது?
ஒருவேளை தோப்பனாரேன்னு கேட்டிருக்கணுமோ?
ஒருத்தர் தண்ணி வேணும்னு கேட்டதுக்கு ஐயோ அதிர்ந்து போய் என்ன தண்ணி கேட்கிறேன், ஜலம் கொடுங்கல்ல கேட்கணும், ஜலம் சொல்லுங்கோ. நம்ம பண்பாடு கலாச்சாரம் என்ன ஆகுறது? ஜலம் கொடுங்கோ, பணம் கொடுங்கோ, பைசா கொடுங்கோ, தோப்பனார்னு சொல்லுங்கோ, அத்திம்பேர்னு சொல்லுங்கோ, ஆத்துக்கு போலாமான்னு கேளுங்கோ.
தோப்பனார்னு சொல்லுங்க.
பல்வேறு தேசிய இனங்களாக இருக்கக்கூடிய மாநில அரசுகள் தங்கள் எல்லாத்தையும் ஒரு ஒற்றுமையாக ஒரு ஒன்றியமாக நிர்வகிப்பதற்கு ஆளுக்கு கொஞ்சம் பணம் போட்டு தான் மத்திய அரசு என்கின்ற ஒரு அரசையே உருவாக்கப்படுகிறது. மத்திய அரசுக்கு அப்படின்னு ஒரு கைப்படி நிலமோ மண்ணோ கல்லோ எதுவுமே கிடையாது. தமிழக அரசுக்கு சேர வேண்டிய வரவேண்டிய எந்த நிதியையும் அவர்கள் விடுவிப்பதாக இல்லை.
Maichennai 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் டிராவிடியன் சிண்டிகேட் இன்டெலெக்சுவல் ஃபாரம்ல வந்துட்டு சமூக செயற்பாட்டாளர் தோழர் periyar saravanan அவர்கள் இருக்காரு. அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் தோழர்.
ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள சென்னை உட்பட தூத்துக்குடி மாவட்டங்கள் எல்லாமே வந்துட்டு வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமா பத்திரிகையாளர்களை சந்தித்த ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து சொல்றாங்க, இதெல்லாம் தேசிய பேரிடரா அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை, சுனாமியவே தேசிய பேரிடரா அறிவிக்கல, இதையெல்லாம் எப்படி அறிவிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
உதயநிதி அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு.
ம்
9.5 ஆண்டுகளுக்கு மேலே இந்தியாவே பேரிடரில் தான் இருக்குது.
ம்
அந்த பேரிடரையே பார்த்து வளர்ந்தவர்களுக்கு இந்த இது பாதிப்பு வந்து ஒரு பெரிய அளவில் பேரிடராக தெரியாது அப்படின்னு பதில் சொல்லிட்டார்.
ம் ம்
முதல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இந்த அரசு பதவி ஏற்கும்போது
ம்
இந்த தேசமே ஸ்தம்பிச்சு நின்றுது, தொழில்கள் எல்லாம் முடங்கி போயிருந்தது, மனித வாழ்க்கை உறைந்து போயிருந்தது, தமிழகமே ஒட்டுமொத்த இந்தியாவே உறைந்து போயிருந்த ஒரு காலகட்டத்தில் தான் தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்புக்கு வருது.
ம்
இந்தியாவிலேயே யாரும் செய்யாத அளவிற்கு மிகப்பெரிய அளவில் கொரோனாவை வெற்றி கண்டது மட்டும் இல்லாமல் அந்த கொரோனாவில் வந்து இந்தியாவிலேயே இறப்புகளும் ரொம்ப மிக மிக குறைவான அளவில் தான் தமிழகத்தில் பதிவாச்சுன்றதை யாரும் மறந்துடக்கூடாது. அதை முடித்து கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கும் போது மத்திய அரசோட தொடர்ந்து நெருக்கடி, தமிழக அரசுக்கு சேர வேண்டிய வரவேண்டிய எந்த நிதியையும் அவர்கள் விடுவிப்பதாக இல்லை. அதையும் கடந்து மகளிர்களுக்கு 1000 ரூபா உரிமைத்தொகை அப்படின்ற பேரில் வழங்கினது மட்டுமல்லாமல் மிகச் சிறப்பாக ஒரு அரசு இங்கே நடைபெற்று வந்தது. அப்படி கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிறதுக்குள்ளேயே ஒரு கவர்னர் வந்து ஒரு போட்டி அரசாங்கத்தை நடத்துறது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய ஒரு இந்த அரசை முடக்குவதற்கான அத்தனை வேலையும் கவர்னர் செஞ்சார். அதையும் வெற்றிகரமாக சமாளித்து வரும்போது அது தொடர்பான வழக்குகள் உச்சநீதிமன்றம் போய் உச்சநீதிமன்றமே ஆளுநரை கண்டிக்கிற அளவிற்கான ஒரு சூழல் வந்த பிறகு இங்கே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு சென்னையில் மழை வெள்ளம், ஏறக்குறைய 55 சென்டிமீட்டர் மழை, வரலாறு கண்டிராத ஒரு பெரிய ஒரு வெள்ள சேதத்தை ஏற்படுத்துச்சு. அதை ஒரு 3-4 நாள்களையே சமாளித்து சென்னையை மீண்டும் இயல்பு நிலைக்கு ஓட வச்சது திராவிட முன்னேற்ற கழக அரசு. அப்போ மறுபடியும் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி மூச்சு விடும்போது இந்திய வானிலை ஆய்வு நிலையம் வந்து ஒரு அறிவிக்கை கொடுக்குது. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, நெல்லை போன்ற பகுதிகளில் கடுமையான மழை பொழியும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை கொடுக்குது. அப்போ அரசு என்ன நினச்சதுன்னா, ஒரு 45 சென்டிமீட்டர் தான் அதிகமாக, இதெல்லாம் ரெக்கார்டில் இருக்கிறது 45 சென்டிமீட்டர் தான் அதிகமாக இருக்குது, அப்போ அந்த அளவில் கடுமையான ஒரு மழை இருக்கும் அப்படின்னு அரசு எதிர்பார்க்கும்போது அது எங்கே போய் நின்றுதுன்னா 93 சென்டிமீட்டர் மழையில் போய் நின்றுச்சு. ஒட்டுமொத்தமாக தூத்துக்குடி, திருநெல்வேலியெல்லாம் மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. அத்தனை நீர்நிலைகளும் நிரம்பி மக்களோட வாழ்க்கையை இரக்கமில்லாமல் சூறையாடிச்சு. அப்போ இந்த மழை பொழிகிறது அப்படின்றது வந்து இந்த அளவு 93, 94, 95 விழுக்காட்டு மழையெல்லாம் எப்போ பெஞ்சதுன்னா 1890களில் பெய்த மழை. ஏறக்குறைய 150 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக வரலாறு அப்படி ஒரு மழையை, அப்படி ஒரு வெள்ளத்தை அது பார்த்ததில்லை. அதையும் வெற்றிகரமாக ஒட்டுமொத்த அரசு இயந்திரங்களும் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி போன்ற பகுதிகளில் தென் மாவட்டங்களில் குவிக்கப்பட்டு உடனுக்குடன் நிவாரணப் பணிகளையும் அமைச்சர்கள் அத்தனை பேருமே அங்கே களத்தில் இருக்கிறாங்க பண்ணிக்கிட்டு, இன்றைக்கி இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடி, மத்திய அரசு தர வேண்டிய பணங்கள் நிலுவையில் இருக்கிற சூழலில் கூட மாநில அரசு ஏதோ இழுத்து பிடிச்சி ஒப்பேத்துது. சென்னையில் 6000 ரூபாய் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 6000 ரூபான்னு அறிவித்து கொடுத்தது மட்டும் இல்லாமல் இப்போது தூத்துக்குடியிலையும் அது கொடுத்துருக்குறாங்க.
இந்த இடத்துல தான் நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு செய்தியை இங்கே சொல்கிறாரு. இது பேரிடர் அல்ல அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னு கேட்டிங்கன்னா, உழைக்கும் மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இது பேரிடர் தான். வெள்ளம் வந்தாலோ, சுனாமி வந்தாலோ, நெருப்பு மழையோ பொழிந்தாலோ ஒரு பாப்பார குஞ்சு கூட இந்த நாட்டில் பாதிக்கப்படாத அளவிற்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள், அவர்களுக்கு இது தமிழர்கள், குறிப்பாக தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் அழிவதையோ அவங்கள் வாழ்வாதாரம் சூறையாடுவதையோ பற்றி இவர்களுக்கு கவலை கிடையாது. மேலும் இவர்கள் மகிழ்ச்சி தான் கொள்ளுவார்கள். அதனால் அவங்க பேசுனதில் ஒன்றும் ஆச்சரியமோ அதிசயமோ கிடையாது. அது ஒரு மேட்டுக்குடி சிந்தனையின் வெளிப்பாடு. அது
எம்எல்ஏ ஆகட்டும் எம்பி ஆகட்டும் மக்களை சந்தித்து ஓட்டு வாங்குறவர்களுக்கு மக்கள் படுகின்ற துயரங்கள் வந்துட்டு ஓரளவு புரியும். குறுக்கு வழியில ஒன்றிய அமைச்சராக நிர்மலா சீதாராமன் ஆனதுனால தான் உங்களுக்கு மக்கள் படுற துயரங்கள்லாம் சாதாரணமாக இருக்குதா? ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் விலை ஏறிடுச்சுனாக்கா அதை நான் சாப்பிட்றது இல்லைன்ட்டு உதறி தள்ளிட்டு போறாங்க. இப்போ ஒரு பேரிடர்ல மக்கள் துயரப்பட்டுட்டு இருக்கும்போது இதெல்லாம் ஒரு கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட் ஹேண்ட் டீலிங் பண்றதை விட செவ்வாய்க்கிழமை நேரில் வந்து பார்க்கறதா சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதை தான் நான் இவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இந்த பார்ப்பன மனநிலை இருக்குது, இந்த மேட்டுக்குடி மனநிலை இருக்குது, அது ஒரு கலிசடையான மனநிலை. அது அவர்களுக்கு இந்த சமூகத்தை பற்றியோ தேசத்தை பற்றியோ மக்களை பற்றியோ மொழியை பற்றியோ இனத்தை பற்றியோ வேலைவாய்ப்பை பற்றியோ கல்வியை பற்றியோ சுயமரியாதையை பற்றியோ எதை பற்றியும் கவலைப்படாமல் தனது வயிற்றுக்கு மேலே ஒரு வாழ்க்கையே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய தன் நிலையிலிருந்து இந்த சமூகத்தை பார்க்கக்கூடிய இந்த மேட்டுக்குடி கலிசடைத்தனம் இருக்குது பார்த்தீங்களா, அது நிரம்பி வழிந்த ஒரு மனிதர் தான் நிர்மலா சீதாராமன். புரியுதுங்களா? அதனால் அவர்கள் அப்படி தான் இருப்பாங்க. வந்து பார்க்கட்டும், இப்போ கூட தேவையில்லை. வெள்ளம்லாம் வடிஞ்சு மனிதர்கள் இயல்பு வாழ்க்கைக்கு வந்ததுக்கு பிறகு கூட வந்து பார்க்கட்டும். ஏன்னா அவங்க என்றைக்கு வந்து இது பேரிடர் இல்லைன்னு சொல்லிட்டாங்களோ, முன்முடிவோடு இங்கே வந்து பார்க்குறதுல என்ன பயன் இருந்துற போகுது? அப்படி எதுவும் ஒரு பயனும் ஏற்படாது.
நிர்மலா சீதாராமன் அவர்கள் கலந்து கொண்ட அந்த பிரஸ் மீட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மக்களோட பிரச்சனையும் மக்களுடைய துயரத்தை பற்றியும் கவலைப்படாம திமுக மேலே குறிப்பா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து தாக்கிறதுக்காகவே அந்த பிரஸ் மீட் இருந்த மாதிரி இருந்தது.
ஆமாம், அவங்க என்னைக்கு திமுக ஏற்றிருக்கிறாங்க? திமுகன்றதெல்லாம் கூட விட்டுருங்க. அவர்கள் எப்போதுமே மாநில கட்சிகளை மதித்ததே கிடையாது. bjp யை பொறுத்தவரையிலும் மாநில கட்சிகள் அவர்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது.
இல்ல, அந்த பிரச்சனை காங்கிரஸ் கிட்டே இருக்கு இல்லைங்களா?
மாநில அரசு இருக்கலாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, தேசிய கட்சியோட நோக்கம் என்ன? இப்போ ஒரு மாநில கட்சி இருக்குதுன்னா அவர்களுக்கு மாநில அரசியல், மாநில உரிமைகள், மாநில தேசிய இன நிர்ணயம், அதை பற்றி கவலைப்படுவாங்க. ஒரு தேசிய கட்சி என்ன பண்ணும்? நீங்கள் காங்கிரஸுக்கு ஏன் போகிறீங்க? கம்யூனிஸ்டோட நோக்கம் என்ன? தேசிய இனத்தை பற்றி, தேசிய இன முக்கியத்துவமா?
மாநில சுயநிர்ணய உரிமையா?
ம்.
கம்யூனிஸ்டுக்கு. அப்போ தேசிய கட்சின்னு வந்துட்டாலே அவர்களுக்கு மாநிலத்தை ஒடுக்குவதும் மாநிலங்களை நிர்மூலமாக்குவதும் தான் அவர்களோட முதன்மையான நோக்கமாக இருக்கும்.
கம்யூனிஸ்ட்.
அதனால் அவங்க மாநிலத்தை பற்றி எப்பயுமே கவலைப்பட மாட்டாங்க. அவர்கள் விமர்சிப்பதும் ஒன்று புதிதும் அல்ல, அது அதிசயமும் அல்ல.
குறிப்பாக வந்துட்டு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு உங்க அப்பா வீட்டு காசையா கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதை தான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பேசு பொருளாவே எடுத்துக்கிறாங்க. அரசியலில் இருக்கவங்க நாகரிகமாக பேச கற்றுக்கணும், இந்த அப்பன் ஆத்தா இந்த வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னுடைய கேள்வி, அப்பன் ஆத்தா அப்படின்றது நாகரிகமற்ற வார்த்தையா?
அதெல்லாம் கடந்துங்க, இது வேற ஒரு தளத்திலிருந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இது அப்பன்ற ஆத்தான்றது இதெல்லாம் இல்லை. முதல்ல நான் தொடக்கத்துலேருந்தே ஒரு விஷயத்த சொல்கிறேன், அது எந்த அளவுக்கு நீங்கள் உள்வாங்கினீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியல. அது ஒரு மேட்டுக்குடி மனநிலை, பண்பாடு, கலாச்சாரம், கல்ச்சர் அப்படின்லாம் பேசுகிறக்கூடியவங்க யாராக இருப்பார்கள் அப்படின்னு காட்டிங்கன்னா ஒரு மேட்டுக்குடி வர்க்கம். அவர்களோட பண்பாடு பழக்க வழக்கம் வேறு.
ம்.
அவா அத்திம்பேர் ஆற்றுக்கு போகிறேன், புரியுதுங்களா, வந்துட்டீங்களா அப்படின்றது இதெல்லாம் வந்து தோப்பனார் எங்கெங்கோ.
ஒருவேளை தோப்பனாரேன்னு கேட்டிருக்கணுமோ? ம்.
அப்போ இதெல்லாம் அவர்களின் பண்பாடு.
ம்.
எங்கள் பண்பாடு உழைக்கும் மக்களோட பண்பாடு.
ம்.
இந்த மக்கள் கொடுத்த வரி பணம், மாநில மத்திய அரசு என்பது வந்து இன்னும் வானத்திலிருந்து வந்ததில்லை, அல்லது மத்திய அரசு என்பது சுயமாக பொருளீட்டக்கூடிய ஒரு நிறுவனமும் அல்ல.
ம். ம்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு தேசிய இனங்களாக இருக்கக்கூடிய மக்களின் அரசு இருக்குது பார்த்தீங்களா, மாநில அரசு இருக்குது பார்த்தீங்களா. அந்த மாநில அரசு தங்களை ஒரு கூட்டாக நிர்வகித்து கொள்வதற்காக ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்பார்ட்மெண்ட்டில் 50 வீடு இருக்கும். 50 வீட்டைக்கும் தண்ணி வரணும், லைட்டு போடணும், கார் பார்க்கிங் ஒழுங்குபடுத்தணும். இவன் பார்க்கிங்கில் அவன் நிப்பாட்டிடக்கூடாது, அவன் பார்க்கிங்கில் இவன் நிப்பாட்டிடக்கூடாது, ராத்திரியில் எவனும் ஏறி குதிச்சிடக்கூடாது, புரியுதுங்களா?
ம்.
காய்கறிக்காரன்லேருந்து அந்த டைரக்ட் மார்க்கெட்டிங் யார் யாரெல்லாம் வராங்களோ எல்லாம் வெளியிலேயே வச்சு பதில் சொல்லி அனுப்பணும். இதற்காக என்ன பண்ணுவாங்க, இந்த 50 வீடும் சேர்ந்து கொஞ்சம் பணத்தை போட்டு ஒரு வாட்ச்மேனுக்கு கொடுத்து அந்த வாட்ச்மேனை தன்னோட வேலையாட்களாக வைத்திருப்பார்கள். அதுபோல தான் பல்வேறு தேசிய இனங்களாக இருக்கக்கூடிய மாநில அரசுகள் தங்கள் எல்லாத்தையும் ஒரு ஒற்றுமையாக ஒரு ஒன்றியமாக நிர்வகிப்பதற்கு ஆளுக்கு கொஞ்சம் பணம் போட்டு தான் மத்திய அரசு என்கின்ற ஒரு அரசையே உருவாக்கப்படுகிறது. மத்திய அரசுக்கு அப்படின்னு ஒரு கைப்படி நிலமோ மண்ணோ கல்லோ எதுவுமே கிடையாது. இப்போ இந்த அரசு மத்திய அரசு இருக்குது, மாநில அரசு இருக்குது அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையும் காட்டலாம், இதெல்லாம் மாநில அரசுன்னு காட்டலாம். மத்திய அரசு ஒன்றிய அரசு, இந்த ஒன்றிய அரசிற்கான நிலம் இருக்குதா? இந்த ஒன்றிய அரசுக்கான ஒரு செங்கலாவது உங்களால் காட்ட முடியுமா? ஒன்றிய அரசு என்ன இராணுவமா? ஒன்றிய அரசுன்னா என்ன பாராளுமன்றமா? அப்போ எது ஒன்றிய அரசு? அப்போ ஒன்றிய அரசு என்பது ஒரு அருவமானது. அதற்கு எந்த அதிகாரமோ எந்த நிலமோ கிடையாது, ஒரு கைப்பிடி மண்ணு கூட கிடையாது. பல்வேறு தேசிய இனங்களாக இருக்கக்கூடிய அரசுகளை நிர்வகிக்கக்கூடிய, மத்துசம் செய்யக்கூடிய, பராமரிக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷன் அது. அது ஒரு நிறுவனம். அது அந்த நிறுவனத்திற்கு மாநில அரசுகள் பணம் கொடுக்கிறது. அந்த பணத்தை நாங்கள் என்ன கேட்குறோம்? பேரிடர் காலத்தில் திருப்பி கேட்குறோம். அப்போ திருப்பி கேட்கும்போது இவ்வளவு பெரிய ஒரு பேரிடர் நடந்திருக்குது, இவ்வளவு இழப்புகள் நடந்திருக்குது, மனித வாழ்க்கை சூறையாடப்பட்டிருக்கிறது. இந்த பேரிழப்பில், இந்த பேரிடரில் இந்த மனித வாழ்க்கையை மீண்டும் நீங்கள் மீட்டெடுப்பதற்கு ஓராண்டு ஆகும். அந்தந்த மனிதர்கள் தொலைத்த வாழ்க்கையை மீட்டெடுப்பதற்கே ஓராண்டுகள் ஆகிடும். இதில் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது, சாலை பழுதடைஞ்சிருக்கிறது, மின்சாரம் பழுதடைஞ்சிருக்கிறது, அப்புறம் அரசு நிறுவனங்கள், அரசு கட்டிடங்கள், பாலங்கள், இதையெல்லாம் மீண்டும் இந்த மழை பேரழிவில் இருந்து மறுபடியும் மீட்டுருவாக்கம் பண்ணுவதற்கு பணம் தேவைப்படுகிறது. நாங்கள் வரியாக கொடுத்த பணத்தை எங்களுக்கு திருப்பி கொடு, உன்னோட பிடித்தம் போக எங்களுக்கு திருப்பி கொடுன்னு கேட்கறதுல வந்துடுறேன் நான்.
இல்லை, அதுல தான் அண்ணா
அதில் என்ன தவறு இருக்க முடியும்? அதில் என்ன குற்றம் குறையை நீங்கள் பாத்திர முடியும்? அப்போ அது வராத பட்சத்தில் தான் கேட்குறாங்க, ஏங்க உங்கள் அப்பா வீட்டு பணத்தையாக கேட்குறோம், எங்கள் பணத்தை நாங்கள் கொடுத்த வரியை தானே கேட்குறோன்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன படுதுன்னு கேட்டிங்கன்னா, அப்போன்னா இது என்ன லாங்குவேஜ், இது என்ன பாஷை, இது என்னவா பேசுகிறா, என்ன பாஷையில் பேசுகிறா அவ? ஏய், இது எங்கள் உழைக்கும் மக்களோட பாஷை, இது எங்கள் உழைக்கும் மக்களோட பண்பாடு, இது.
மொழின்னு கூட வரதில்லை. இல்லை, எனக்கு அந்த இடத்துல ஒரு விஷயம் என்னன்னாக்கா, மொழினோ வார்த்தையினோ கூட சொல்ல முடியாம அவங்க பாஷைன்ற ஒரு
அதை தான் சொல்கிறேன், என்ன பாஷையில் பேசுகிறாவா, என்ன ஆத்தா அப்ப என்ன பாஷை, என்ன இது, அப்படியே பிரமிப்பா. இதே ஒரு பிராமண சங்க தலைவர் நாராயண ஒருத்தர் தண்ணி வேணும்னு கேட்டதுக்கு ஐயோ அதிர்ந்து போய் என்ன தண்ணி கேட்கிறேன், ஜலம் கொடுங்கல்ல கேட்கணும், ஜலம் சொல்லுங்க, நம்ம பண்பாடு கலாச்சாரம் என்ன ஆகுறது அப்படின்னு அவர் வருத்தப்பட்டார்ல. அப்ப அவர்களோட பண்பாடு தான் பொது பண்பாடுன்னு இவங்க நிறுவ முயற்சி செய்யறாங்க. அப்ப நிர்மலா சீதாராமன் என்ன சொல்ல விரும்புறாங்க இங்க? ஜலம் கொடுங்கோ, பணம் கொடுங்கோ, பைசா கொடுங்கோ, தோப்பனார்னு சொல்லுங்கோ, அத்திம்பேர்னு சொல்லுங்கோ, ஆத்துக்கு போலாமான்னு கேளுங்கோ.
தோப்பனார்னு சொல்லுங்க.
இவா பாஷையை தான் பொது பண்பாடுன்னு இவங்க நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்ல, எங்க பண்பாடு என்பது வேறு, எங்க பழக்க வழக்கம் என்பது வேறு, அது உங்களிடம் இருந்து முற்றிலும் மாறுபட்டது. இது உழைக்கும் மக்களோட பண்பாடு. எங்கள் வார்த்தை, மொழி, கையாளல் இப்படித்தான் இருக்கும்.
உனக்கு அதிசயமா இருந்தா, உனக்கு அதிர்ச்சியா இருந்தா நீ காதை மூடிக்க. ஏன்னா உன் பண்பாடு வேற, உன் பழக்க வழக்கம் வேற. இங்க உழைக்கும் மக்கள் அப்படிதான் பேசுவான்.
இல்ல
இதுல என்ன தப்பு இருக்க முடியும்? இது என்ன தவறு?
இல்ல தமிழ்நாட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டார மொழிகள்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கு இருங்க ஒரு இல்லை அந்த வட்டார மொழிகளில் பேசுறவங்க கூட ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமான மொழியை தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க.
வேங்க, வட்டார இலக்கியங்களே இருக்குது.
அந்த வட்டார வழக்குல இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய மொழி சென்னையில் மயிலாப்பூர்ல இருக்க S.Ve Sekar குடும்பம் பேசுகிற மொழியும் எங்கேயோ வந்துட்டு கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ஒரு பார்ப்பனர் பேசுகிற மொழி ஒரே மாதிரி இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க, இங்க மக்களோட உழைக்கும் மக்களோட பண்பாடு அந்தந்த காலதேச வர்த்தமானத்திற்கு தகுந்தது போல, உழைப்புக்கு தகுந்தது போல மாறுபடும்.
ம் ம்
இதே சென்னையில் இருக்கக்கூடிய உச்சரிப்பும் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய, செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய உச்சரிப்பு வேறு.
ம்
அதே போல விழுப்புரத்தில் உச்சரிக்கக்கூடிய உச்சரிப்பு வேறு, திருச்சியில் உச்சரிப்புக்கிறது வேறு, தஞ்சை மண்டலத்தில் உச்சரிக்கக்கூடிய உச்சரிப்பு வேறு, மதுரை உச்சரிப்பு வேறு, கொங்கு உச்சரிப்பு வேறு, கன்னியாகுமரி உச்சரிப்பு வேறு, திருநெல்வேலி அதை விட ரொம்ப மாறுபட்டு இருக்கும்.
ம்
இது தொடர்பாக வட்டார இலக்கியங்கள் அப்படின்னு இலக்கியங்களே இன்னைக்கு பெரிய விருதுகள்லாம் வாங்குற அளவுக்கு வந்துருச்சு.
ம்
வட்டார மொழி, வட்டார இலக்கியங்கள்லாம் இன்னைக்கு வளர்ந்து நிற்கக்கூடிய ஒரு அறிவியல், ஒரு ஒரு முதிர்ந்த ஒரு சமூகத்துக்குள்ள போய் நாங்கள் அந்த அந்த சமூகத்தை பிரதிபலிப்பவர்களாக, அந்த உழைக்கும் மக்களை பிரதிபலிப்பவர்களாக, அவர்களின் பிரதிநிதிகளாக நாங்கள் இருக்கிறோம்.
ம்
ஆனால் நீங்கள் என்னவா இருக்கிறீங்க? நீங்கள் கன்னியாகுமரியில் இருந்தாலும் சரி, நீங்கள் டெல்லியில் போய் செட்டில் ஆகிட்டீங்க, டெல்லியில் இருந்தாலும் சரி, கன்னியாகுமரியில் இருக்கக்கூடியவனும் டெல்லியில் இருக்கிறவனோ இல்லை காஷ்மீரை பாப்பானோ எப்படி ஒரே மாதிரி பேசுகிறாங்க? ஜலோன்றாவா, அத்திம்பேருன்றா, நேக்கு நோக்குன்றா, எனக்கு உனக்குன்னா என் மொழி, நேக்கு நோக்குன்னா. அப்ப இது கண்டிக்கப்பட வேண்டும்.
இதெல்லாம் அந்த சாமானிய மக்கள் தங்களை வேறுபடுத்துறதுங்க.
என் மொழியை நீங்கள் சிதைக்கிறீர்கள்.
ம்.
அதை தான் இந்த சிதைக்கிற வேலையை தான் மேட்டுக்குடி பண்பாடுன்னு நீங்க கொண்டாடுறீங்க. இது தவறு, இது அயோக்கியத்தனமானதுன்னு சொல்ல வரோம் நாங்க.
சனாதன மூளைக்குள்ள வந்து அவங்க bjpல சேர்ந்த பிறகு சனாதனத்தின் அடிமையாக அக்கா குஷ்பு இருக்கிறாங்க. சனாதனத்துக்கு கை கட்டி சேவகம் செய்கிறாங்க. அதனாலதான் அவங்க வார்த்தையில சேரி மொழி வருது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் அப்படிதான் அப்படின்றதெல்லாம் வருதுன்னா அவங்க சனாதனத்தை கையில் எடுத்து கெட்டு போனாங்க, விழுந்து போனாங்க, தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. சனாதனத்தை தூக்கி எறிஞ்சிட்டு காயத்ரி ரகுராம் கெத்தா நிக்கிறாங்க. இன்னைக்கு சமூக நீதி பேசுறத எல்லாரும் வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க.